கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவரின் வார்த்தை கிடைக்காத பஞ்சம். ஆமோஸ் எட்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். தலைவராகிய ஆண்டவர் கூறுகின்றார், இதோ நாட்கள் வரப்போகின்றன, அப்போது நாட்டினுள் பஞ்சத்தை அனுப்புவேன். அது உணவு கிடைக்காத பஞ்சமோ நீரில்லாத வறட்சியோ அன்று, ஆண்டவரின் வாக்கு கிடைக்காத பஞ்சமே அது. பிரியமானவர்களே, இஸ்ராயேல் ஜனங்கள் இறைவனுக்கு விரோதமாய் பாவம் செய்ததால் அவர்களை தண்டிப்பேன் என்று கூறுகிறார். இதோ ஒரு நாள் வரும், அப்போது நாட்டினில் பஞ்சம் வரும். அது உணவினாலோ அல்லது நீரினாலோ உண்டான பஞ்சமல்ல, மாறாக ஆண்டவரின் வார்த்தை கிடைக்காத பஞ்சமே. நாம் நினைக்கலாம், உயிர் வாழ அடிப்படை தேவையான உணவு நீர் போதாதா என்று. வேதம் கூறுகிறது, மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றாலும் உயிர் வாழ்கின்றனர் என்று வாசிக்கிறோம். அப்படியானால் நாம் உயிர் வாழ ஆண்டவரின் வார்த்தை முக்கியம். நம்முடைய சரீர வாழ்வில் மட்டுமல்ல, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்விலும் நாம் உயிர் வாழத்தக்க ஆண்டவரின் வார்த்தையை தேடுவோம். இறைவனின் கோபத்திற்கு ஆளாகாதவாறு நம்மையே நாம் காத்துக்கொள்வோம். நம் இறைவன் மன்னிப்பதில் தாராளர். இனிமேலாவது பாவத்தில் விழாமல் மனம் மாறுவோம். ஆண்டவரின் வார்த்தை கிடைக்காத பஞ்சம் நம்மேல் வராதவாறு நம்மையே நாம் காத்துக்கொள்வோம். அன்பு இறைவா, நாங்கள் வாழ தேவையான உம் வார்த்தையை நாங்கள் அலட்சியம் செய்யாமல் பாவத்தில் விழாமல் அப்படிப்பட்ட வார்த்தை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு கிடைக்க உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.